அனைவருக்கும் வணக்கம். ashada navarathiri ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவராத்திரி பூஜை செய்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வராகி அன்னைக்கு உரிய ஆஷாட நவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்குது. இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் நாலாம் தேதி அன்று நிறைவாகுது. இந்த ஆனி மாதம் வரக்கூடிய இந்த நவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நவராத்திரி. இந்த நாளன்று ஒன்பது நாளும் நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாலோ செய்ய வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சில டவுட் இருக்கும் பார்த்தீங்களா. அதற்கான பொதுவான முக்கியமான கேள்வி வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, தினமும் தலை குளிக்கணுமா, நம்ம வீட்டில் வந்து அசைவம் சமைச்சு கொடுக்கலாமா, டீ குடிக்கலாமா, பெட்டில் தூங்கலாமா, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டவுட்டு நிறையா இருக்கும். இப்போ வந்து கலசம் வைக்க போகிறீங்க அப்படின்னா கட்டாயமாக இதில் நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். இல்லை நான் விளக்கு மட்டும்தான் ஏற்ற போகிறேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் நீங்கள் நவராத்திரி பூஜை அப்படிங்கிறது ஒன்பது நாள் வராகி அன்னைக்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பூஜைக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த பூஜை ஒரு நாளும் உங்களை வந்து கைவிடாது. எப்படி இருந்தாலும் வராகி அன்னை அதை உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைத்து தீருவாங்க. ஏன்னா நவராத்திரி பூஜை அந்தளவுக்கு சிறப்புக்குரியது. நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியாது அப்படின்னா தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது. இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து நவராத்திரி பூஜைக்கு ஒருவேளை இந்த பதிவு பார்க்கல, பூஜை நடந்துட்டு கடைசியாக தான் நீங்கள் பார்க்குறீங்க, இதில் எதை நான் சொல்லியிருப்பேன் அந்த தவறு நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப அந்த தவறு பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எதுவுமே பார்த்தீங்கன்னா தெரிந்து செய்கின்றது வந்து தவறு, தெரியாமல் செய்கின்றது வந்து தவறு ஆகாது. நம்ம வந்து அறியாமல் தானே பண்ணுவோம். சின்ன சின்ன தவறுகள் வந்தாலும் நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, நம்பிக்கை எப்போதுமே வந்து விட்டுறக்கூடாது. ashada navarathiri வந்து வராஹி அம்மனுக்கு உரிய நவராத்திரி. வராஹி அம்மன் முதல் உக்கிர தெய்வம். நம்ம வந்து குழந்தை போல நம் தாய் போல நம்ம சொன்னாலும் அவங்களுடைய சுயரூபம் வந்து உக்கிர தெய்வம். அப்படி என்றால் நம்ம அதற்கேற்றப்போல் நம்ம இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். இப்போ வந்து இந்த நவராத்திரி வந்து எந்த அளவுக்கு பவர் அப்படின்னா, வராஹி அன்னை வந்து ஒரு படைத்தளபதி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விவசாயத்திற்குரிய கடவுள். இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போதும் நம்மளுடைய விவசாயம் செழிக்கும், நமக்கு வந்து வீட்டில் வருமானமும் அதிகரிக்கும், தனதானியமும் சிறப்பாக இருக்கும். எதிரி பிரச்சனை, கடன் தொல்லை, கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். எல்லா வித பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி தான் வராஹி அன்னை. அப்படிப்பட்ட சக்திக்கு வந்து நம்ம ஒன்பது நாள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து கலசம் வைக்க போகிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம், படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம், சிலை வைத்து வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா விளக்கு மட்டும், ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அது வந்து உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து.
இப்போ கலசம் வைக்க போகிறீங்க, இல்லை நான் படம் மட்டும் தான் வச்சுருக்கிறேன், ஒன்பது நாள் நான் சிறப்பாக கொண்டாட போகிறேன், சிலை மட்டும்தான் வச்சுருக்கேன் நான் கொண்டாட போகிறேன், ஒன்பது நாள் தொடர்ந்து கொண்டாட போகிறேன், இல்லை விளக்கு மட்டும் நான் ஏற்றினாலும் என்கிட்ட விளக்கு தான் இருக்குது, நான் அதை வைத்து நான் வழிபாடு செய்ய போகிறேன், ஒன்பது நாளும் இந்த நவராத்திரிக்கு வராகினிக்கு நான் சிறப்பாக வழிபாடு செய்ய போகிறேன் அப்படி இருந்தாலும் சரி, இதை கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க, இல்லை நான் பூஜை மட்டும் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான். இப்போ விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கான பதிவுகள் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். தினமும் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி கணக்கு வச்சுக்கோங்க. காலை வந்து இட்லி இந்த மாதிரி ரெண்டு சாப்பிட்டுக்கோங்க. மதியம் பார்த்தீங்கன்னா முடிந்தால் பட்டினியாக இருக்கலாம். மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்துட்டு விரத சாப்பாடு சாப்பிடலாம். நடுவில் நமக்கு பதினோரு மணி போலலாம் ஒரு பழங்கள் சாப்பிடலாம். வாழைப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி சாப்பிடலாம். இளநீர் இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ் நல்லா எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா உங்களால் விரதம் இருக்க முடியும், ஒன்பது நாட்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னா விரதம் இருந்து பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா வேண்டாம், நீங்கள் பூஜை மட்டும் திருப்தியாக பண்ணுங்க போதும். இப்போ நவராத்திரி அப்படிங்கிறது காலை மாலை ரெண்டு வேளையும் கட்டாயமாக விளக்கேற்றி வைக்க வேண்டும். மதியம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும், சுவாமிக்கு வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் மதியம் கூட வழிபாடு செய்யலாம். இப்போ வேலைக்கெல்லாம் போகிறவங்க காலை மாலை கட்டாயமாக நீங்கள் விளக்கேற்றி வைங்க. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யணும். சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இல்லை முடியல அப்படின்னா இப்போ குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போவாங்க, எங்களுக்கு வந்து வீட்டு வேலை நிறையா இருக்கும், அப்படி இருப்பவர்கள் காலை ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பது ஒன்பது மணி வரை நம்ம தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, பூஜை செய்கிறீங்கனாலும் சரி, தினமும் தலை குளிக்கணுமா அப்படின்னா, இப்போ விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து தலை குளிப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, சளி பிடிக்கும், சேராது, தலை பாரமாக இருக்கும் அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு குளிங்க, தலை குளிங்க. ஆனால் முடிந்த அளவுக்கு தினமும் தலை குளிக்க பாருங்கள். விரதம் இருப்பவர்களுக்கு மட்டும் சொல்கிறேன். இப்போ வந்து விரதம் இல்லை, நான் பூஜை மட்டும்தான் செய்ய போகிறேன் அப்படி இருந்தாலும் சேம் தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டாயமாக நீங்கள் தலை குளிங்க. இல்லை சேராது அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்க குளிங்க. முடிந்த அளவுக்கு நம்ம தினமும் குளிப்பது ரொம்ப நல்லதான். உடல் ஆரோக்கியம் அதை விட நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சேராது, நிறைய பேர்த்துக்கு வந்து சேரவே மாட்டேங்குது. இப்போ அப்படி இருப்பவர்கள் மட்டும் உங்களுடைய உடல் சௌரியத்தை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. தினமும் தலை குளிக்கணுமா அப்படின்னா முடிந்தால் குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா டீ காஃபிலாம் குடிக்கலாமான்னா தாராளமாக குடிக்கலாம். பால் குடிக்கலாம். பால் பிடிக்காதவர்கள் டீ காஃபி குடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்டில் தூங்கலாமா அப்படின்னா பெட்டு பார்த்தீங்கன்னா சொகுசானது. நீங்கள் விரதம் இருப்பவர்கள்லாம் பெட்டில் தூங்க வேண்டாம். தரையில் வந்து ஒரு பெட்ஷீட்டை போர்வையை விரிச்சிட்டு தலகாணி கூட வைக்கணும்னா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட்டை நல்லா மடித்து தலாணி மாதிரி வச்சு கூட படுக்கலாம். இல்லை எங்களால் வந்து கீழே படுக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் மட்டும் நீங்கள் பெட்டில் தூங்கலாம். பெட்டில் தூங்கும்போது வந்து உங்களுடைய பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா துவைச்சி போட்டு அதை வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதை நீங்கள் விரித்து படுத்துக்கோங்க. பழைய அந்த பெட்ஷீட்டில் படுக்கக்கூடாது. நம்ம இதற்கு முன்னாடி நம்ம பழங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அதில் தூங்காமல் அந்த பெட்ஷீட்டை மட்டும் நீங்கள் துவைச்சி போட்டுக்கோங்க. முடிந்த அளவுக்கு வந்து பெட்டில் தூங்குறதை அவாய்ட் பண்ணணும் விரதம் இருப்பவர்கள். முடியாத பட்சத்தில் நிறைய பேருக்கு இந்த முதுகு வலி இருக்கும் பார்த்தீங்களா, குழந்தை பிறக்கிறவங்களுக்கு சாரி குழந்தை பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு அப்படின்னா முதுகு வலி ரொம்ப இருக்கும். அப்படி இருப்பவர்கள் வந்து பெட்டில் தான் படுத்து ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும்போது விரதம் இருக்கும்போது உங்களால் முடியாத பட்சத்தில் மட்டும் பெட்டில் தூங்கிக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறீங்க அப்படின்னா தரையில் வந்து படுப்பது ரொம்ப நல்லது. போர்வையை விரித்து நம்ம படுத்துக்கலாம், அல்லது பாய் இருக்குது பார்த்தீங்களா, பாய் விரித்து நம்ம படுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அசைவம் சமைக்கலாமா அப்படின்னா ஒன்பது நாள் நவராத்திரி பூஜை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சமைக்காதீங்க. சமைச்சிங்கன்னா அந்தளவுக்கு உங்களுடைய பூஜை விசேஷமான பலன் கொடுக்காது. ஆனால் சமைக்க வேண்டாம். நீங்கள் ஒன்பது நாள் தொடர்ந்து நவராத்திரி பூஜை கொண்டாடும் போதும் பட்சத்தில் மட்டும் நான் சொல்கிறேன், சமைக்காதீங்க. ஒரு எக்கு கூட சமைக்காதீங்க. எந்த நான்வெஜ்ஜுமே எடுக்காதீங்க. ஒன்பது நாள் முடிந்த பிறகு பத்து நாள் ஆன பிறகு உங்களுக்கு பிடிச்ச அசைவம்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் வராகியம்மன்ட்ட நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு ஒன்பது நாள் எனக்கு நவராத்திரி முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்யும்போது அந்த அசைவம்லாம் நம்ம ஒதுக்குவது ரொம்ப நல்லது. அதே போல் ஒன்பது நாள் நீங்கள் பூஜை மட்டும் தான் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கசப்பான உணவு சமைக்கக்கூடாது. பாவக்காய் இந்த மாதிரி கசப்பான உணவு சமைக்கக்கூடாது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுரக்காய் கூட வைக்க மாட்டாங்க. விரதம் இருப்பவர்கள் சுரக்காய் கூட வைக்க மாட்டாங்க. கீரை கூட சேர்க்க மாட்டாங்க. கீரை நல்ல உணவு தானே அப்படிங்கிறது நீங்கள் சொல்லலாம். நல்லா அதில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது, ஏன் கீரை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் கேட்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா சுபகாரியத்துக்கு வந்து நம்ம வந்து கீரைகள் வந்து பயன்படுத்த மாட்டோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த விரத சாப்பாடுக்கு வந்து கீரைகள் கீரை வந்து பயன்படுத்தக்கூடாது, சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சாப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு குழம்பு, சாம்பார் வைக்கலாம். அப்புறம் நிறைய சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது புளி சாதம், லெமன் சாதம் கூட வைக்கலாம். நீங்கள் வந்து விரத சாப்பாடு சமைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் எந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதையே நீங்கள் சமைச்சு கூட சாப்பிட்லாம். மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை செய்துட்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ விரதம் இருக்க முடியும் அப்படின்னா ஒன்பது நாளும் தொடர்ந்து விரதம் இருக்க முடியும்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒன்பது நாளும் பூஜை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்து மிக முக்கியமான கேள்வி, கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு ஒரே ஒரு சந்தேகம், இது அதிகப்படியான மக்களுக்கு இருக்கிற ஒரே சந்தேகம், கணவன் மனைவி உறவு இருக்கலாமா அப்படின்ட்டு, அதாவது தாம்பத்திய உறவு இருக்கலாமா அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ஒன்பது நாள் வந்து நவராத்திரி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த உறவு வச்சுக்கிடக்கூடாது. ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும்.
இல்லை அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ கலசம் வைக்கிறீங்க, ஒன்பது நாளுக்கு சிறப்பாக பூஜை பண்ணணும். படம் இருந்தால் பரவாயில்ல, நான் நல்லா பூஜை பண்ண போகிறேன் அப்படி இருந்தாலும் சரி, நவராத்திரி பூஜை அப்படிங்கிறதுனால நம்ம அந்த ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இப்போ நவராத்திரி பூஜையில் வந்து அம்மன் நம்ம வீட்டில் வந்து இருப்பாங்க, நவராத்திரிக்கு அந்த ஒன்பது நாளும் நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு நவராத்திரி சிறப்பாக கொண்டாடுறாங்க. நவராத்திரியில் நிறைய பேர் வந்து விளக்கு பூஜை பண்ணுவாங்க கோவிலுக்கு போயிட்டு. இந்த மாதிரி நம்ம சிறப்பாக நம்ம வந்து அம்மனை வந்து தரிசனம் பண்ணும்போது, நம்ம அம்மனை வந்து வழிபாடு செய்யும்போது, நம்ம வந்து அதற்கேற்றபோல் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், நல்ல பலன் கிடைக்கும். நம் வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறும், அவ்வளோ நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இறைவன் அருளால் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்ம எவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருக்குமோ அதுதான் நடக்கும். ஒரு சில பேருக்கு உடனே நடக்கலாம், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் காலதாமதமாகலாம். நாட்கள் ஆனாலும் நமக்கு நல்லதுக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. கட்டாயமாக ஒரு கோரிக்கை வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ இந்த ஒன்பது நாள் என்னால் வழிபாடு செய்ய முடியாதுங்க, நான் ஒரு நாள் மட்டும் தான் பூஜை பண்ண போகிறேன், இதெல்லாம் நான் கடைப்பிடிக்கணுமா அப்படின்னா அது உங்களுடைய பொறுப்பு தான். சரி சாரி உங்களுடைய சௌகரியம் தான். ஏன்னா ஒன்பது நாள் நவராத்திரி பூஜை கொண்டாடுறவங்களுக்கு மட்டும்தான் இத்தனை விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த ஒரு நாள் மட்டும் பஞ்சமிக்கு மட்டும் வழிபாடு செய்ய போகிறீங்கன்னா அந்த பஞ்சமி தினத்தன்று மட்டும் ஒரு நாள் மட்டும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற நாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய விருப்பம் தான். நம்ம வந்து சிறப்பாக பூஜை பண்ணும்போது இத்தனை இது நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்கள் பஞ்சமி தினம் அந்த ஒரு நாள் மட்டும் தான் சுவாமியை வழிபாடு செய்ய போகிறீங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டும் அசைவம் சாப்பிடாமல் இருங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரை வராகியனை மட்டும் வழிபாடு செய்துட்டு இருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது காலையில் ஒரு தடவை வழிபாடு செய்துக்கோங்க, சாயங்காலம் ஒரு தடவை வழிபாடு செய்துக்கோங்க. நவராத்திரி பூஜை ஒன்பது நாளும் சுவாமியை வழிபாடு செய்பவர்களும், கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்களும், படம் வைத்தோ விளக்கு வைத்தோ அல்லது பார்த்தீங்கன்னா சிலை வைத்தோ ஒன்பது நாள் தொடர்ந்து வழிபாடு செய்கிற அனைவருக்குமே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.